அன்பு நண்பர்களுக்கு டாக்டர் சர்வானந்தாவின் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, பிரம்மனின் படைப்பிலே எல்லா உயிரினங்களையும் படைப்பதற்கு அவன் எடுத்துக்கொண்ட கால அளவை விட பெண்களை படைப்பதற்கு அவன் எடுத்துக்கொண்ட கால அளவானது ஒரு யுகம் என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு சிறப்பான உடல் அமைப்பையும் மன அமைப்பையும் சக்தியினையும் பெற்றவர்கள் பெண்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் என்னென்ன என்பதனை நாம் கணக்கிட்டு விட முடியும். இவ்வளோதாங்க பிரச்சனை. இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குங்க, இவ்வளோ பிரச்சனை, பயந்து விடுகிறார்கள். அந்த பயத்தை போக்க வேண்டும். இவ்வளவுதான் பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு இந்த உலகத்திலே இருக்கிறது, அதுவும் ஹோமியோபதியிலே மிகச் சிறந்த தீர்வுகள் இருக்கிறது என்பதனை இந்த பெண்கள் உலகத்திற்கு சொல்லுவதற்காக இந்த காணொளியை நாம் காணிக்கையாக்குகின்றோம். தாய்மையை போற்றுவோம். பெண்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் வயிற்று வலியை ஒரே ஒரு முறை வர்ம சிகிச்சை செய்து நாம் சரி செய்து கொள்ள முடியும். இந்த வர்ம சிகிச்சையானது நாமக்கல் மாவட்டம் கலெக்டர் அலுவலகம் அருகில் இருக்கக்கூடிய sarvam ஹெல்த் கேரில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை இலவசமாக அந்த சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதனை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் அந்த வயிற்று வலி பிரச்சனையிலிருந்து விடுபட இறைவனை பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றோம். அனைவரும் வாருங்கள், நல்வழி பெறுங்கள். பெண்களுக்கு குறிப்பாக என்னென்ன நோய்கள் ஏற்படும் அப்படின்னா, முதல் பிரச்சனை என்பது ஹார்ட் ப்ராப்ளம். ஹார்ட் ப்ராப்ளம் அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது மன அழுத்தம். மன அழுத்தம் என்பது ஹார்ட் பிரச்சனையை விட அதிகமாக இருக்கிறது. மன அழுத்தத்தினால் ஹார்ட் பிரச்சனை ஏற்படுகிறது. மார்பக புற்றுநோய்.
மார்பக புற்றுநோய் வருகிறது, சர்வைக்கல் புற்றுநோய் ஏற்படுகிறது. இது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களினுடைய த பிரச்சனை. அடுத்து டயபெட்டிஸ், சுகர் பிரச்சனை வரும். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சியில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குழந்தை பிறப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பிசிஓடி, அந்த ஓவரிஸில் ஏற்படக்கூடிய அந்த சிறு சிறு கட்டிகள் பிசிஓடி. எண்டோமெட்ரியோசிஸ், அதாவது கருப்பைக்குள் வளர வேண்டிய திசுக்கள் கருப்பைக்கு வெளியே வளருவது, அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இதையும் நம்ம பார்க்கணும். வெஜைனைட்டிஸ், அதாவது பெண் உறுப்பில் ஏற்படக்கூடிய வலி, அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. கிட்னி ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் பெண்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எலும்பு சத்து குறைபாடு, கால்சியம் டெஃபிஷியன்சி, இது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சத்து குறைபாடு, அனீமியா, அனிமிக் கண்டிஷன் ரொம்ப அதிகமாக ஏற்படுவதற்கு இருக்குது. மாதவிலக்கு பிரச்சனைகள், மாதவிலக்கு பிரச்சனைகள் அது பெண்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒபேசிட்டி, அதிக எடை, அதிக எடை வருவதற்கு வாய்ப்பு உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து எஸ்டிடி, செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ், அது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரசவகால மரணங்கள், பிரசவகால மரணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹெச்ஐவி எய்ட்ஸ் இந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. Auto immune diseases, auto immune diseases வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து மலைவாழ் பெண்களுக்கான சிறப்பு நோய்கள், அது ஒரு தனி சாப்டராகவே நம்ம பார்க்க முடியும். மலைவாழ் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் பிரச்சனைகள். அடுத்து மறதி நோய், ஞாபக சக்தி பிரச்சனை. இப்படி ஒரு இருபத்தி ஓரு வகையான நோய்களை நாம் கண்டறிந்திருக்கின்றோம். இந்த நோய்களுக்கு உள்ளே தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். இதை தாண்டி உங்களுக்கு வருவதற்கு சாதாரண நோய், தலைவலி, காய்ச்சல் இதெல்லாம் தான். பட் தலைவலி காய்ச்சல் வந்தாலும் கூட இதை ஒட்டி தான், இதுக்குள்ளேருந்து தான் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் நீங்கள் இதை பற்றி பெரிதாக பயந்து கொள்ள வேண்டியதில்லை. இந்த பட்டியலுக்குள்ளாகத்தான் இருக்கிறது என்பதனை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ளுங்கள். இதை பற்றின ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வை உங்களுக்கு தர வேண்டும். பெண்கள் உலகத்திற்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இவ்வளவுதான், இதை தாண்டி எதுவும் இல்லை என்பதனை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நம்ம சொல்கிறோம். இந்த கை கால் மூட்டு வலி இதெல்லாம் வரும், ஆனால் இது வருவதற்கும் இதுதான் அடிப்படை காரணமாக அமையும் என்பதனையும் கூறுகின்றோம். நம்ம என்ன கேட்டுக்கிறோன்னா, இந்த நோய் பிரச்சனைகளுக்குள்ள உங்களுக்கு எதை பற்றியாவது தெளிவான முழுமையான விளக்கங்கள் வேண்டுமானால் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. கமெண்ட்ஸில் நீங்கள் இந்த இதை இந்த பிரச்சனையை பற்றி எங்களுக்கு தெளிவான விளக்கம் வேண்டும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் அதை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவதற்கு தயாராக இருக்கின்றோம் நண்பர்களே. ஆகவே இந்த காணொளியானது இந்த உலகிலே யாரெல்லாம் பெண்ணாய் பிறந்திருக்கிறார்களோ, மாதராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று இந்த அரிய பிறப்பான இந்த மாதர் பிறப்பை, பெண் பிறப்பை பெ எடுத்த உங்கள் அனைவரையும் வணங்கி, என்னை பெற்ற தாய், எனக்கு துணையாக வந்த மனைவி, என்னுடைய குழந்தைகள், அதே போல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களையும் வணங்கி அவர்கள் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த காணொளியை மூலமாக ஒவ்வொருவருக்கும் விளக்கமும் விழிப்புணர்வும் தர வேண்டும். அது அந்த நோய்களிலிருந்து வராமல் தடுப்பதற்கு ஹோமியோபதியிலே சிறந்த மருந்துகள் இருப்பது உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதனை சொல்லுவதற்காகத்தான் இந்த காணொளியை போட்டிருக்கின்றோம். இதை பற்றின விளக்கங்களும் நாங்கள் தனித்தனியாக கூட கொடுத்திருக்கின்றோம். இருந்தாலும் உங்களுக்கு எந்த நோயை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் அது உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டும், அது மேலே விரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் என்பதனால் இந்த காணொளியை உங்களுக்கு அளிக்கின்றோம். ஆகவே உங்களுடைய தேவைகளை, விளக்கங்கள் எதை பற்றி வேண்டும் என்பதனை கமெண்ட்டில் குறிப்பிடுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த sarvam மற்றும் யோகம் யூடியூப் சேனலுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். sarvam யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் ஓர் இனிப்பான செய்தி. இனி வாரந்தோறும் உங்களினுடைய உடல் மனம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் டாக்டர் ஸ்ரீ நித்ய சர்வானந்தா அவர்கள் நேரடியாக பதில் கூற உள்ளார்கள். ஆகவே உங்களுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் கீழே கமெண்டிலே பதிவிடவும். உங்களுடைய பெயரும் முகவரியும் குறிப்பிடவும்.